வணக்கம். nerupputhamizhan. Maaman அப்படின்னு ஒரு படம் வந்து சூரியனுடைய நடிப்பில் வெளியில் வந்திருக்கு. இந்த திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், நம்ம கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய நம்மளுடைய கலாச்சார பண்பாடு தான். நம்ம கலாச்சார பண்பாட்டில் இருக்கக்கூடிய விடயங்களை அப்படியே இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அக்காவினுடைய மகளை திருமணம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய ஒரு முக்கியமான மைய கருத்து. இதை வைத்து இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த திரைப்படத்தில் கடைசியில் அக்கா மகளை எப்படி நேசிக்கிறாரு, எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த திரைப்படத்தினுடைய கதை. ஆனால் இப்போல்லாம் முறை பொண்ணை வந்து யாரும் நம்ம கல்யாணமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. முறை பொண்ணை அவனுக்கும் கொடுக்கறதே கிடையாது. இப்போ முறை பொண்ணு அப்படின்னா இன்றைக்கு வந்து ஒரு 10% தான் தமிழகத்தில் முறை பொண்ணை கல்யாணம் பண்ணுறாங்க. 90% பேர் அப்படியே பில்டப் பண்ணிவிட்டு கடைசியில் இவன் வசதி வாய்ப்பு இல்லையா அவனை தட்டி விட்டு போயிடுறது அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இன்றைக்கு இருக்குது. அதனால் இந்த முறைப்பொண்ணு கலாச்சாரம் உண்மையில் வரவேற்கத்தக்க ஒன்று. அதற்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும்.